நவராத்திரி ஐந்தாம் நாள் பஞ்சமி ஸ்கந்தமாதா தேவி, கார்த்திகேயனின் தாய். ஸ்கந்தமாதா தேவியின் கதை. தமிழில் ஸ்கந்தமாதா துர்காவின் ஐந்தாவது வடிவமாகும். ஸ்கந்த என்றால் கார்த்திகேயன், முருகன் மற்றும் மாதா என்றால் தாய் என பொருள். அம்மன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகனான கார்த்திகேயனின் தாய் என்பதால் ஸ்கந்தமாதா என்று அழைக்கப்படுகிறார். பழங்காலத்தில் தாரகாசுர அரக்கன் கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் சிவனின் மகனால் மட்டுமே தான் கொல்லப்படுவேன் என்ற வரம் பெற்றான். சிவபெருமான் ஞான தரிசனத்தில் இருந்ததால் தாரகாசுரன் தன்னை பாதுகாப்பாக உணர்ந்தான். தேவர்கள் வேண்டுதலின்படி பார்வதி தேவி கடும் தவம் செய்து சிவனை மணந்தாள். அவர்களின் ஒருங்கிணைந்த சக்தியிலிருந்து ஆறு தீப்பிழம்புகள் தோன்றின. இந்த தீப்பிழம்புகளை வாயு மற்றும் அக்னி கங்கையில் கொண்டு சேர்த்தனர். சரவண பொய்கையில் ஆறு தாமரை மலர்களில் இந்த தீப்பிழம்புகள் ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தன. இவர்கள் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். பின்னர் பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்ததில் அவர்கள் ஆறுமுகன் கார்த்திகேயனாக ஒருங்கிணைந்தனர். இந்த குழந்தையை தன் மடியில் வைத்துக் கொண்ட அம்மன் ஸ்கந்தமாதா என்ற பெயர் பெற்றாள்.